Hello friends, welcome to Vaigai Tamil. இன்னைக்கு நம்ம நத்தம் ட்ரிப் போகலான்னு வந்திருக்கோம். போகிற வழியில் அன்னை பாரத்க்கு பக்கத்தில் இப்போ நல்லா தண்ணி ஃபால்ஸ் மாதிரி இப்படி சூப்பராக இருக்குது பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் போகிற வழியில் இருந்து நாங்கள் அப்படியே நிப்பாட்டிட்டு இப்போ அந்த இடத்த பார்க்க வந்திருக்கோம். வாங்க அப்படி உள்ளே போய் வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம தோப்புக்கு வந்துட்டோம். வாங்க தோப்பையும் நான் சுற்றி காமிக்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கிரில் வந்து வீட்டிலேருந்து நாங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். சிக்கன் வந்து சிக்கன் முழு கோழியை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். மசாலாலாம் தடவி இங்கே இப்போ கிரில் போடலான்னு ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி ரெ ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கிரில் போடுறதுக்கு நெருப்பெல்லாம் வந்து நல்லா கங்கு நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து கிரிலை வந்து இது பண்ணி அடுப்பில் வச்சுட்டோம். இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போது நான் உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். பாருங்கள், இப்படி தான் வச்சுருக்கோம் தோப்புல வந்து. பாருங்கள், கிரில் வந்து நல்லா ரெடி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். நல்லா ப்ரௌனிஸாக ஒரு சைடு ஆயிருச்சு. அந்த சைடு வந்து இன்னும் கொஞ்சம் ஆகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம விடுவோம். விட்டதுக்கப்புறம் அப்புறம் சாப்பிடலாம். கிரில் வந்து பாருங்கள் நல்லா முடிஞ்சிருச்சு. சூப்பராக இருக்குது. நம்ம வந்து இப்போது அடுத்ததாக சாப்பிடலாம்.
கத்தி இருந்தால் கத்தி கூட கட் கட் பண்ணிடலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி எங்கேயாவது போய் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க Subscribe பண்ணுங்கள். Thank you.